ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒரு அருமையான திரைப்படத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். அது என்ன திரைப்படம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப என்னோட நண்பர் சொன்னார், சார் தேவர் மகன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னாரு. தேவர் மகன் உனது உலகநாயகன் kamalhaasan வந்து நடித்த ஒரு மாபெரும் வெற்றி படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்தது. இவங்க ரெண்டு பேரோட ஆக்ஷன் அப்படின்னாலே ரொம்ப பிரம்மாண்டமாக உருவான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பர்டிகுலர் பீரியடில் 1992 தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் மிகப்பெரிய வசூலை கொடுத்த ஒரு படம். அதே சமயத்தில் இந்த படம் வந்து ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்தது. இந்த படத்தில் அது இல்லை, இது இல்லை, இதில் உனக்கு ஒரு குறை இருந்தது, இதனால் எங்கள் ஊரில் பிரச்சனை வந்ததுன்னு 1008 பிரச்சனைகள் அப்போ வந்தது. இப்போ கூட ரீசெண்டாக வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து மேடையில் பேசும்போது இந்த படம் எனக்கு அப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னாரு. அதை வந்து கமல் சார் வந்து ஓ அப்படி ஒரு விஷயத்தை உனக்கு ஏற்படுந்தா நான் தான் அதுக்கு சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சாரி கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து இது கங்கைமரன் சார் தான் வந்து டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸில் வந்த படம் தான் தேவர் மகன். கங்கைமரன் சார் டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. அதிவீர பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில்லாம் வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால கங்கைமரன் சார் டைரக்ட் பண்ணல. சரி, டைரக்ட் பண்ணலன்னா யாரை கூப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா மலையாளத்துலேருந்து இயக்குனர் பரதன் வராரு. பரதன் வந்து ரொம்ப நேர்த்தியான ரொம்ப அருமையான ஒரு டேரக்டர். மலையாளத்தில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் வந்த உடனே இதை இப்படி பண்ணணும் அப்படின்னா கமல் சார் சொல்றாரு. ஓகே ஷூட்டிங் போகலான்ட்டாங்க. அப்போல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங் போகிறது எப்படின்னா முதல் நாள் பூஜை போட்டு அடுத்த நாளே டக்குன்னு கிளம்பிடுவாங்க. வாங்க வாங்க போகலாம் போகலாம் அப்படின்வாங்க. நேராக அங்கே போனோம்னா கமல் சார் என்ன பண்ணியிருக்காரு, வந்தோடனே இப்போ இது இந்த கதை என்னன்னா இந்த இடத்துல இந்த சீன் என்னன்னான்னு ஒன்றுன்னா சொல்லிகிட்டே இருக்கவும் பரதன் சார் கேட்டாரா, சரி ஓகே அடுத்த சீன் அப்படின்னாரா. அடுத்த சீன் நம்ம அங்கே போய் யோசிச்சுக்கலாம் அப்படின்னாரு. உடனே பரதன் சார் சொன்னாரா, எங்க பார் அப்படிலாம் சொல்லாத, எனக்கு ஸ்கிரிப்ட் வேணும், எழுதிட்டு வா அப்படின்ட்டாரான். இல்லை எழுதிட்டு வர்றதுனா எப்படி அப்படின்னா உடனே போய் நீ எழுதிட்டு வா, எல்லாம் பிரேக் பண்ணிக்கலாம்னு ஷூட்டிங்கை பேக் பண்ணி பிரேக் பண்ணிட்டு, ஏன்னா அந்த ஷூட்டிங்கை இந்த ஃபஸ்ட்டு நடந்ததில் ஒரு 4-5 நாள் ஷூட்டிங், அதை ஒரு வாரம் நடந்ததுன்னு வச்சுக்கலாம். அந்த ஷூட்டிங்கை நாசர் சார்லாம் வந்து சும்மா பார்வையாளராக வந்து பார்க்க வந்திருக்கிறார். இவர் என்ன பண்ணிருக்காரு, அதுக்கப்புறம் போய் உட்காந்து கதை இருக்கா, கதை வரும்போது இந்த கதையில் என்ன அப்படின்னா, இந்த கதையில் ஒரு மகன் இருக்கான், அவங்க அப்பா வந்து பெரிய தேவர்ல பெரிய ஊரில் பெரிய தலைக்கட்டு, ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவர் என்ன பண்ணியிருக்காரு, மோனாக் மாதிரி நடிச்சு காமிச்சிருக்கிறார் ஒவ்வொரு சீனையும். அப்படியே கமல் சார் இந்த பக்கம் பேசுறது டைலாக், அந்த பக்கம் சிவாஜி சார் என்ன பேசுவார், இந்த பக்கம் நாசர் என்ன பேசுவார்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நடிச்சு காமிச்சிருக்காரு. அப்போ இதெல்லாத்தையும் நடிச்சு காமிச்சு எழுதி முடிச்சோன்னா பரதன் ஓகே ஸ்கிரிப்ட் ரெடியாக ஷூட் பண்ண போகலாம் அப்படின்னு இருக்காரு. முதல்ல ஷூட் பண்ணும்போது நடிகை மீனாலாம் வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க கால் சீட் இல்லை, அதுக்கப்புறம் ரேவதியை கூப்பிட்டுருக்காங்க, சரி நீங்கள் நடிங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்லாம் மாற்றும் போது நாசர் சார் ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கில் வேடிக்கை பார்த்துருக்காரு. ரெண்டாவது ஷூட்டிங்கில் வந்தோடனே நாசர் கூப்பிட்டு அந்த படத்தில் நீங்கள் தான் வில்லன் அப்படின்னு இருக்கார். நாசரா நானா வில்லனா, சரி ஓகே கதை சொல்லுங்க அப்படின்னா நாசர் சாருக்கு ஃபுல்லாக தேவர் மகனை வந்து நரேட் பண்ணுறாரு Kamal sir. Kamal sir narrate பண்ணோன்னா நாசர் சார் கேட்டிருக்காரு, நல்லா அருமையாக இருக்குது சார் கதை, இந்த கதை என்ன பீரியடில் நடக்குதுன்னு. பீரியடா? இது பீரியட் இல்லை சார், இது 1992ன்னா இப்போ நடக்கிற கதை இது, அப்படி தான் இது அப்படின்னோடனே எப்படியா அப்படின்னோடனே உடனே இவர் கேட்டிருக்காரு, நீங்கள் உங்களுக்கு இந்த தேவர்கள் அது எப்படி நான் சொல்கிறது அப்படின்னோடனே நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு இருக்காரு. நாசர் சார்னா செங்கல்பட்டு. ஓ, அங்கே வந்து தேவர்கள் நிறைய இல்லை, முதலியார்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்க, உங்களுக்கு இந்த கம்யூனிட்டி பற்றி தெரியாதுல்ல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அடுத்த நாள் உங்களுக்கு அனுப்புகிறேன். அடுத்த நாள் வந்து நாசர் சார்ட்ட சொல்லியிருக்காரு, நாளைக்கு ஒரு ஆள் ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன், அவர் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுவார் அப்படின்னு. சரிங்க சார் இருக்கார். அடுத்த நாள் நாசர் சார் வீட்டில் உட்காந்துருக்கும்போது சங்கிலி முருகன் அவர்கள், நிறைய திரைப்படத்தில் நடிகராக பார்த்துருப்பீங்க, மாபெரும் ஒரு ப்ரொடியூசரும் கூட அவர். ஸோ சங்கிலி முருகன் வந்து வந்திருக்கார். வந்துட்டு நாசர் சார்கிட்ட வந்து, சார் கமல் சார் என்ன அனுப்பினார் அப்படின்றார், வாங்க அப்படின்னோடனே உள்ளே கூப்பிட்டோன்னே நாசர் சாருக்கு வந்து கதை சொல்லியிருக்காரு. கதைன்னா என்னென்னா, சார் அந்த ஊரில் எப்படி இருக்கும், எப்படி அவங்க மரியாதை, அவங்க ஊர் திருவிழா எப்படி நடக்கும், எப்படி சண்டை நடக்கும், எப்படி என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், எப்படி பேசுவாங்க, எப்படி அவங்களோட பாடி லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா நாசர் தயாராகிட்டார். சார் ஓகே ஃபைன் ரெடி, இப்போ ஷூட் போகலாம். திருப்பி போனால் ஷூட்டில் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு ஒரு நாள் போயிட்டு இருக்கு. அப்போ நடிகர் Sivaji Ganesan was a great actor, நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு முன்னோடி அவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆக்டருடைய கமல் சார் நடிக்கிறாரு. கமல் சார் நடிக்கும்போது பயங்கர பயம் இருக்கும், ஐயா இது இப்படி பண்ணிக்கலாம், ஐயா இல்லை இது இப்படி பண்ணலாம். ஏன்னா இவர் கதை எழுதியிருக்காரு, இவர் தான் எழுதியிருக்காரு, பரதன் சார் டைரக்ட் பண்ணணும். ஸோ அந்த இடத்துல கமல் சார் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொன்னார், அந்த ஒன் மோர் கேட்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னோடனே, எப்படி சொல்கிறது ஒன் மோர்னு எப்படி சொல்கிறது, நீங்கள் நடிச்சது சரியில்லை அப்படின்னு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒன்று சொன்னார், இல்லை இதில் சின்ன தேவராக அவர் இருக்கார், அவர் பெரிய தேவராக இருக்கணும், அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருக்கார். அப்படி சொன்னோன்னா உடனே சரிடா படுறேன் அப்படின்னு இருக்கார். அது சிவாஜி சாரோட இயல்பான ஒரு இதில். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, சிவாஜி சார் வந்து ஷூட்டிங்க்கு சீக்கிரமாக வந்துட்டாராம். அவர் சீக்கிரமாக வந்துட்டாரோன்னா எல்லாம் அலறி அடிச்சு, ஐயோ சிவாஜி சார் சீக்கிரம் வந்துட்டார், சிவாஜி சார் சீக்கிரம் வந்துட்டார்னா. இப்போ பரதன் சார் எப்படின்னா, காலையில் எழுந்தோன்னே இன்றைக்கி என்னென்ன சீன் அப்படின்னு ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டு, இதுக்கு என்னென்ன காஸ்டியூம், என்னென்ன இதெல்லாம் வந்து ஆர்ட் ஒர்க் என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டு கரெக்டாக செட்டுக்கு வந்து, ஏன்னா அவருக்கு தெரியாமல் ஒரு அணுவும் அசையாது. அந்த மாதிரி நான் டேரக்டர் தானே, நான் இதுக்கு போய் காஸ்டியூம்லாம் பார்க்கணும், நானே காஸ்டியூம் பார்ப்பேன், நானே அக்சசரிஸ்லாம் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்த்தோம். அன்றைக்கி அவர் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆனோடனே சிவாஜி சார் வந்துட்டாருனோடனே கமல் சார் உடனே வந்து இந்த சீனை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனை எடுத்திருக்காரு. சீனை எடுத்து முடிஞ்சோடனே பரதன் வந்திருக்காரு. என்ன என்ன பண்ணுறேன்? இல்லை ஷூட்டிங்கை சிவாஜி சார் வந்துட்டார், அதான் ஷூட் பண்ணேன். ஆ சிவாஜி சார் வந்துட்டா அப்போ நான் தானே டேரக்டரு அப்படின்னு இருக்காரு. இல்லை நீங்கள் தான் டேரக்டர், அவர் வந்துட்டார் அதனால் எடுத்தோம் அப்படின்னோடனே அதெல்லாம் முடியாது, திருப்பி எடுக்கணும் அப்படின்ட்டாரான். திருப்பி எடுத்துருக்குறாங்க அந்த சீனை. அந்த சீனை திருப்பி எடுத்தோன்னே சிவாஜி சார் பார்த்துட்டு, என்னடா டைரக்டர் கோச்சிட்டாரா அப்படின்னு பயங்கரமாக சொல்லியிருக்காரு. ஸோ கமல் சார் வந்து அப்போ தான் உணர்ந்திருக்காரு, ஓ டேரக்டர்னா எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட், பரதன் சார் நான் தான் டேரக்டர், நான் தான் டேரக்ட் பண்ணுவோம், நீங்கள் என்கிட்ட கொடுத்துருக்கீங்க, நான் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு. அப்புறம் அந்த ஷூட்லாம் முடிஞ்சது, எல்லாம் பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு அப்படிங்கும்போது PC Sreeram sir. P Sreeram sir வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபியில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய உச்சம் அப்படின்னு சொல்லலாம். சினிமாட்டோகிராஃபியில் என்ன பண்ணோம்னா, he take many kind of experimental shots. Experimental ஷாட்ஸ்னால் என்ன அப்படின்னா, புதுசாக அது இதுக்கு முன்னாடி எடுத்துருக்க மாட்டாங்க, புதுசாக ஒரு ட்ரை. அந்த ட்ரை பண்ணுறது எல்லாமே அப்படி பயங்கரமாக ட்ரை பண்ணுவார். எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு என்ன சார், என்ன சார் ட்ரை பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு தோணும். ஆனால் படத்தில் பார்க்கும்போது அது வித்தியாசமாக இருக்கும். தேவர் மகன் படத்தில் வந்து என்ன பண்ணுங்க, அந்த ட்ரெயின் வந்து நீங்கள் கமல் சார் அந்த கௌதமி வந்து பேசுகிற ஷாட் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் உள்ளேருந்து லைட் வச்சு வெளியில் வர்ற மாதிரி ஃபுல்லாக லைட்ஸ் அப்படின்ட்டாரு. எல்லாம் ஃபுல்லாக லைட்ஸ் வச்சுருக்கிறாங்க எல்லா கம்பார்ட்மெண்ட்லேயும். நல்ல இப்போ அப்போல்லாம் அந்த பெரிய பெரிய 5 kV லைட்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு ஃபுல்லாக வச்சுட்டு ஸ்டார்ட் அப்படின்னு இருக்காரு. வண்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு, டப்பு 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 டப்புன்னு. என்னடான்னா டிசி கரண்ட்ல லைட்டை கொடுத்ததுல எல்லாம் வந்து பல்பு எல்லாம் ஃபியூஸாக போயிடுச்சு. ஓகே அப்படின்ட்டு போயிட்டாராம். இதெல்லாம் ஒரு ஜாலியாக நடந்த ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ராஜ்கமல்ல போய் லைட் வாங்கணும், அது வேறு விஷயம். ஸோ என்னன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல், அந்த இடத்துல உள்ள லைட்டு வச்சு உள்ளேருந்து வெளியில வெளிச்சம் வர்ற மாதிரி ஒரு ஷார்ட் பண்ணுறது அப்படின்னா அது எப்படி பண்ணுறதுங்கிறத பிசிஆர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னன்னா, அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஃபோர் தாட், கமல் சாருக்கு வந்து ஃபோர் தாட் ஜாஸ்தி. ஃபோர் தாட்னா என்னன்னா, பின்னால் எப்பயோ வரப்போகிற விஷயத்த முன்னாலே சொல்றது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது இப்போல்லாம் சொல்கிறாங்க, நிறைய படத்தில் அவர் சொல்லியிருக்கார் சார், அன்னைக்கே சுனாமின்னு சொன்னார் பாருங்க, இப்போ சுனாமி வந்துருச்சு, அன்னைக்கே இதை பற்றி சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அது மாதிரி கமல் சார் அந்த படத்தில் வந்து அந்த உள்ள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தோடனே அந்த இது ஸ்டைல் பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுவார். அதில் தான் அந்த ஃபஸ்ட்டு ஃபங்க் வச்சுருப்பார். இந்த அது என்ன அது அப்படின்னா, ஃபங்க்குன்னா என்ன, பங்குங்கிறீங்க அப்படின்னு கலாய்ப்பாங்க. ஸோ அந்த ஃபங்க்குங்கிறதே ஒரு பெரிய ஸ்டைலாக அந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து அந்த முடி வச்சு இப்படி அப்படி அப்படி இப்படி அப்படி எடுத்து விட்டுக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து வெளிநாட்டிலேருந்து படிச்சுட்டு வந்தாலும் நம்ம ஊர் விளையாட்டை மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த சிலம்பம் சுற்றுறதுக்கு ஒரு பாட்டு வச்சுருப்பார். இன்றைக்கும் ஸ்கூல்ஸ்லலாம் எங்கேயாவது சிலம்ப விளையாட்டு சிலம்ப போட்டி அப்படின்னு வைக்கும்போது இல்லை, அதில் வந்து உடனே அந்த சிலம்ப சுத்துறதுக்கு அந்த பாட்டை தான் போடுவாங்க, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு அப்படின்னு. ஸோ அந்த இதில் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டு வந்து போடும்போது அந்த பாட்டோட டியூனும் இசைஞானி இளையராஜா சார் பிரமாதமாக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தினர், தேவர் சமூகத்தினருக்கு வந்து ஒரு பாட்டு அப்படின்னா இன்றைக்கும் அவங்களுடைய விழாக்களில் ஓ போற்றி பாடடி பொண்ணே இந்த பாட்டு தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாட்டு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி இடுப்பழகா பாட்டு. இஞ்சி இடுப்பழகா பாட்டில் அது இன்னைக்கு வந்து எல்லாரும் அந்த பாட்டை கேட்கும்போது அந்த மறக்க மனம் கூடுதில்லையே அப்படின்னோடனே இவங்க ரேவதி கேட்டு வந்து மறந்துடுவேன்னு சொன்னீங்களே அப்படின்னோடனே என்னடான்னா அந்த கதையில கௌதமியை மறந்துட்டு நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, மறந்துடுவேன்னு சொன்னீங்களே அந்த காதலை, ஆமாம் ஆமாம் ம் சரி அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப லைவ்லியாக இருக்கும் அந்த படத்தில். ஸோ அந்த பாட்டு எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியடில் வந்து இந்த குண்டு வெடிப்பு அப்படிங்கிறது ரியலாக ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். 1991 வந்து நமது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து குண்டுவெடிப்பால் காலமானாருங்கிறது தெரியும். அப்போ அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும், குண்டு வெடிச்சேன்னா அந்த இடம் எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னு ஃபோட்டோவில் தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. அந்த சீனை எப்படி எடுக்கிறது அப்படிங்கும்போது அதில் வந்து தேர் எடுக்கிற ஒரு சீன் வரும், ஊர் கூடி தேர் எடுக்கிற ஒரு சீன் வரும் தேவர் மகனில். அந்த சீனில் என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த குண்டு வெடிப்பு நடக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த கையெல்லாம் துண்டு துண்டாக கிடக்குது. அப்போல்லாம் சிஜி ஒர்க்கு கிடையாது, ஆர்ட் டைரக்டர் ஒர்க்கு தான் ஜாஸ்தி. அது ரொம்பவும் தத்ரூபமாக எடுத்திருந்தாருங்கிறது அப்பயே ரொம்ப பேசப்பட்டது. சார் அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த குண்டு வெடிக்கிற சீன் எப்படி இருந்தது சார்? ஆனால் இதுலேருந்து சில விஷயம்லாம் பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே தமிழ் சினிமாவில் ஒரு சில ஆங்கில படங்களை ரொம்ப அதிகமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த படத்துலேருந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது கல்கியின் பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற கதையிலேருந்து எவ்வளோ தூரம் வந்து நிறைய கதைகள் எடுத்தாங்களோ அந்த மாதிரி காட்ஃபாதர் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தை எப்பவுமே பார்த்துட்டு அந்த படத்துலேருந்து முக்கியமாக ஏதாவது சீன் எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, இதை எடுக்கலாமான்னு பார்ப்பாங்க. அதுலேருந்து தேவர் மகன் படத்திலும் சீன் எடுக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அந்த குண்டுவெடிப்பு அப்படிங்கிற சீனு அந்த காட்ஃபாதர்லேயும் இருக்குது. அதே மாதிரி இவர் வந்து ரேவதியை மீட் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு இதில் வேலை செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுற அந்த ஷாட்டும், காட்ஃபாதரில் அல்பாச்சினோ வந்து அந்த ஹீரோயினை மீட் பண்ணுற ஷாட்டும் ஒரே மாதிரி இருக்கும். இது எல்லாமே அங்கேருந்து அப்படி அப்படியே தழுவி தழுவி எடுக்கப்பட்டது தான். ஆனால் நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தத்ரூபமாக அதை அழகாக படமாக்கணுமோ அவ்வளோ அழகாக படமாக்கியிருப்பாங்க. இப்படியெல்லாம் இந்த படத்தில் இருந்தாலும் இந்த படத்துடைய கதை ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த படத்தில் அந்த ஃபோர் தாட்னு சொல்லணும். அந்த ஃபோர் தாட்னு சொல்லும்போது சிவாஜி சார் கேட்பாரு, என்ன வெளிநாடு போக போறீங்களா, இன்னும் ஹோட்டல் கடை வைக்க போறீங்களாமே, என்ன தம்பி இது, இதுக்கா போய் படிச்சேன் அப்படின்னா, இல்லைப்பா அது அந்த இல்லைங்கய்யா, அது அந்த chain of restaurants like McDonald அப்படின்னு வேறு. மெக்டொனால்டெல்லாம் அப்போ நம்ம ஊரில் பார்த்ததே இல்லை யாரும். ஸோ பர்கர்னாவே என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு டைமில் அவர் வந்து அதை சொல்கிறார், அந்த அமெரிக்காவில் எப்படி இருக்குது, லண்டனில் எப்படிலாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ்னு. அதெல்லாம் இப்போ பார்க்கும்போதுல என்ன ஒரு தாட் ப்ராசஸ் சார் கமல் சாருக்கு. அவர் எங்கெங்கெல்லாம் வெளிநாடு போனாரோ, என்னென்னலாம் பார்த்தாரோ, அதெல்லாம் தன்னுடைய படத்தில், தன்னுடைய கதையில், அந்த வசனத்தில் அதை இன்கார்பரேட் பண்ணுறது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது அவ்வளோ அழகாக அந்த கதைக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாரு. அது மாதிரி ஒவ்வொரு சீனும் அந்த படத்துலையும் ரொம்ப பிடிச்ச சீனுன்னா அப்பாவுக்கு மகன் தரும் மரியாதை. அது இந்த சமூகம் இதெல்லாம் காமிச்சாலுமே அப்பாவுக்கு மகன் தரும் மரியாதை. அப்போ வந்து இந்த டேபிளில் வந்து இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இப்படி பேசிகிட்டு இருப்பாரு. அவங்க அப்பா இப்படி திரும்பி பார்த்தோன்னே இல்லை, அப்படி டக்குன்னு இப்படி கை எடுத்து இல்லை இல்லைங்க அது அப்படின்னு. அப்போ என்னன்னா அந்த ஒரு மரியாதை, அந்த பாடி லாங்குவேஜ் கூட இப்படி இருக்கக்கூடாது பெரியவங்கள்ட்ட பேசும்போது அப்படிங்கிறத காமிக்கிற ஷார்ட்டாக இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் இந்த படத்துடைய பாடல்கள் சொல்லவே வேணாம். ஏன்னா அவ்வளவு பாடல்கள் இசைஞானி இளையராஜா அவர்கள் அதோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார். அந்த கதைகளுக்கே தகுந்த மாதிரி அப்படியே ஒரு இயற்கையாக அப்படியே நேச்சுரலாகும். அப்புறம் இந்த படத்தில் ரொம்ப பேசப்பட்டது என்னன்னா, அந்த படத்தில் மினியேச்சர் கிரியேட் பண்ணி அந்த ஒரு வெள்ளம் வர்ற மாதிரி, அதாவது வெட்டி விட்டுருவாங்க, ஆற்று இது வந்து கரையை வெட்டி விட்டுருவாங்க. அது வந்து இந்த குடிசையில் இருக்க மக்கள் எல்லாம் வந்து அழிக்கிற மாதிரி அந்த வெள்ளம் வந்துடும். அந்த வெள்ளம் வரும்போது அந்த வெள்ளம் வந்து எப்படி வருது அப்படிங்கிற ஷாட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறம் அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படிங்கிறத அந்த குழந்தை வந்து அப்படி அந்த முள்ளில் சிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அழுகுற அந்த காட்சி மனசை அப்படியே உலுக்கிடும். இப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக தான் தேவர் மகன் வந்து வந்தது. இதில் இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாசர் சார் வந்து சொன்னார் ஒரு முறை. என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் நான் நடித்தது என்னவோ 7 சீன் தான், ஆனால் நான் தான் படத்துலேயே மெயின் வில்லன் அப்படின்னாரு. ஸோ அது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அது. ஏன்னா படத்தில் சில பேர் வந்து நான் எத்தனை சீன் வரேன், எவ்வளோ டைலாக் பேசுகிறேன் அதெல்லாம் இல்லை. இந்த படத்தில் வந்து ஒரு ஷார்ட்டு, அவர் மதன் பாபு வந்து ஒரு டைலாக் சொல்லிப்பார். அந்த டைலாக் சொல்லும் போதே பெரிய கள்ளரோய் நீர் அப்படின்னுவார். உடனே மறவன் அப்படின்னுவார். அவ்வளோதான், அது சும்மா ஒரு இதுதான். ஆனால் அப்படி பயமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நாசர் சாருடைய நடிப்புக்குன்னே மிகப்பெரிய தீனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கேரக்டரை காகா ராதாகிருஷ்ணன் ஒரு மெயின் ரோலு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா இந்த படம் வந்து ஒரு பங்காளி சண்டைன்னுவாங்க. பங்காளி சண்டைனா என்னன்னா, பெரியப்பா சித்தப்பா பசங்கன்னுவாங்கல்ல, அண்ணன் தம்பி, அவங்க 2 பேருக்கு பிறந்த பசங்க. அதாவது சிவாஜி சாருக்கு பிறந்தது வந்து கமல் சார், இவர் காக்கா ராதாகிருஷ்ணன் ஃபேமிலி, அவங்களுக்கு பிறந்தது வந்து நாசர் சார். இவங்க 2 பேரும் வந்து என்ன அதான் சொல்லுவாங்க, அதாவது என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டா பங்காளிங்கடா அப்படின்னா, இந்த பங்காளி சண்டை அப்படிங்கிறத பயங்கரமாக எடுத்திருப்பாங்க. படம் ஃபுல்லாக வந்து அவங்க 2 பேருக்குள்ள அந்த வார் தான், அவங்க 2 பேருக்குள்ள இருக்க பிரச்சனை இதெல்லாம். இதில் ஒரு சில விஷயங்களா ஒரு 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 இன்னும் எல்லாராலையும் கவரப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வைகை புயல் வடிவேலோட நடிப்பு. வடிவேலு வந்து இதில் வந்து அவ்வளோ யதார்த்தமாக, அதாவது இந்த படத்தில் வந்து அப்போ பீக்கில் இருந்த கவுண்டமணி செந்தில் சார்லாம் இல்லை, அவங்கெல்லாம் இல்லை. இந்த படத்தில் வடிவேலு மட்டும்தான் இருக்கார். வடிவேலுக்கு தலைவாசல் விஜய் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தலைவாசல் விஜய் வந்து கமல் சாருக்கு அண்ணன் கேரக்டர் பண்ணுறாரு. காக்கா ராதாகிருஷ்ணன் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஸ்கெட்சில் அந்த படம். ரேவதி, கௌதமி, சங்கிலி முருகன் ஒரு கேரக்டர், அவர் தான் அந்த கணக்கு பிள்ளை வருவார். சங்கிலி முருகன் வந்து போய் நாசர் சார்கிட்ட கதை சொன்னார்னு சொன்னால, இந்த சமூகம்னா என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த கேரக்டர் பில்டப்னு அவரே அந்த படத்தில் நடிச்சிருப்பார். சிவாஜி சார் சொல்லுவார், 2 நாள் கழிச்சு போகலாம்ல, டிக்கெட் போட்டுருவாங்கயா அப்படின்னு. அவர் தான் சங்கிலி முருகன் சார். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து ரொம்ப பார்த்து பார்த்து அமைக்கப்பட்டது, அழகாக கோர்க்கப்பட்டது. முக்கியமான இந்த படத்தை வந்து ஒரு பெரிய கல்ட் ஃபிலிமாக, ஒரு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சமூகத்தில் இப்படி நடக்குதுங்கிறத அப்படி ஒரு அழகாக அந்த கதைக்களத்தை அமைச்சு எடுத்த படம் அப்படின்னா அது தேவர் மகன் சொல்லலாம். இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எகெயின் பரதன் சாரை பற்றி சொன்னோம் அப்படின்னா, அவர் சில விஷயங்கள் எது வேணும் எது வேணாம் அது ரொம்ப கிளியராக இருப்பார். கிளைமேக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராஜ்கமல் சார், ராஜ்கமல் ப்ரொடக்ஷனுங்கிறதுனால இவர் கமல் சார் சொல்லியிருக்காரு, ஓகே இது ஒரு தேவர்களுக்குள்ள ஒரு பெரிய வார், நாம் எல்லா ஆர்டிஸ்டையும் இறக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு கத்தி கபடாவோட கிளம்பி லாரியில் வந்துட்டான். ஃபுல்லாக லாரியில் வந்தோடனே கமல் சார் வந்து பார்த்து பரதன் கேட்டாராம், எதுக்கு இப்போ இல்லை லாரியில் வந்தாங்க அப்படின்னாராம். இல்லை இது வார் அப்படியே பெரிய சண்டையாக எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உனக்கும் மாயனுக்கு மட்டும்தான் சண்டை அப்படின்னாராம். இந்த ஒண்டி குண்டி ஃபைட்டுவாங்கல்ல, அந்த ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்து ஒரு ஃபைட். அந்த ஃபைட்டு முடிஞ்சோன்னா அவர் சொல்லுவார், போங்கடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடா, என்னை எங்கள் இடத்துல உங்களை மாதிரி மாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போவார். இப்போ என்னன்னா அந்த ஒண்டி கொண்டி ஃபைட்டு மட்டும் பரதன் சார் வந்து டிசைட் பண்ண ஒரு விஷயம் அது. இல்லைன்னா அது வேற மாதிரி ஒரு ஃபைட்டாக இருந்திருக்கும், பெரிய வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த. ஏன்னா இவருக்கு லார்ஜர் தன் லைஃப்ல படம் எடுக்கிறது அப்படிங்கிறது கமல் சாருக்கு எப்போ எப்போ எப்போன்னு இன்னும் அந்த ஆர்வத்தோட இருப்பார். அவருக்கு வந்து எப்படியாவது தமிழ் சினிமாவை வந்து ஒரு ஒரு பெரிய உலகளாவிய சினிமாவை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கும் அவர் தூக்கத்திலையும் இருக்கக்கூடிய நினைவு வந்து அதை மாற்றவே முடியாது. அதனால இந்த ஒரு வாரம்னு எடுக்கிறது என்னன்னா, அதை எடுக்கும்போது ஒரு பெரிய கல்ச்சுரல் இதுவாக இருக்கும், அது பார்க்குறப்போ பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ண ஒரு விஷயம்தான் அன்னைக்கு அவர் டிசைட் பண்ணது. பட் அது வேண்டாம், நாசரும் நீயும் சண்டை போட்டால் போகிறோன்னு பரதன் சொல்லிட்டார். இப்போ அந்த படம் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு. ஆனால் படம் வந்து ரிலீஸ் ஆன உடனே ஒரு சில ஊரில் ஒரு சில சீன்லாம் பார்த்துட்டு அந்த இவங்க உட்காந்துருக்கும் போது ஏன் இவங்க நிற்கிறாங்க, இந்த சமூகத்தினர் இருக்கும்போது இந்த சமூகத்தில் நாங்கள் ஏன் நிற்கணும், அப்புறம் இவர் வரும்போது அந்த சாப்பாடு பரிமாறும் போது நாங்கள் ஏன் வேட்டி அரைக்க விடணும், இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டு சண்டையாகி சர்ச்சையாகி அது அந்தந்த ஊரில் மிகப்பெரிய பிரச்சனைகளை கிளப்பிய படம் தான் தேவர் மகன். ஆனால் இந்த படம் வந்ததற்கு பிறகுதான் தமிழ் சினிமாவில் சமூகத்தின் பெயரை கொண்டு சின்ன கவுண்டர், இப்போ தேவர் வீட்டு பொண்ணு, கவுண்டர் பொண்ணா கொக்கா, இப்படி எல்லாம் வந்து சமூகத்தை சார்ந்து, ஐயா வந்து நாடார் சமூகத்தை சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்து படங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. இதுதான் ஆரம்பம். ஸோ தேவர் மகன்கிறது 1992 வந்த படம். இது வந்து ஒரு கல்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டிங் சேஞ்ச் ஓவராக மாறிய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படங்கள் இந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சமூகத்தினர் எடுக்கிறத இன்னொரு சமூகத்தினர் வந்து வேண்டாம், இது எங்களுக்கு பிடிக்கலங்கிறாங்க, இது எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சதுக்கு இன்னைக்கு வந்து பா ரஞ்சித் எடுக்கிறதும் மாரி செல்வராஜ் அவர்கள் எடுக்கிறதும் பார்த்துட்டு எல்லாரும் வந்து இவங்க ஏன் இந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க படத்தை அப்படின்னாங்க. சார், இதனுடைய ஆரம்பம் 1992, நீங்கள் 2025 பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு என் நண்பர்கிட்ட நான் அதை கன்வே பண்ணேன். சரி ஓகே, இதை கன்வே அவர்கிட்ட பண்ணும்போது உங்கள்கிட்டயும் சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு, அதை தான் எவ்வளோ நேரமாக சொன்னேன். ஸோ தேவர்மகனை தொடர்ந்து இன்னும் இது மாதிரி என்னென்ன திரைப்படங்கள், அதில் என்னென்ன நடந்ததுங்கிற சுவாரஸ்யமான சம்பவங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். மீண்டும் சந்திப்போம். ThiraiKural நேயர்களுக்கு நன்றி.